ෂම්මුගන් කූගදාසන් මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි අටක කාලයක් ලැබෙනවා.
மாண்புமிகு அவைத்தலைவர் அவர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான பாதீட்டின் மீதான விவாதத்தில் கமத்தொழில், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சு தொடர்பான எனது கருத்துக்களை இந்த அவையிலே எடுத்துரைக்க விளைகின்றேன். இந்த அரசால் முன்வைக்கப்பட்டுள்ள பாதீட்டில் கமத்தொழில், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சுக்கு மீண்டெழும் செலவுக்காக எண்பத்தி மூன்று தசம் ஒன்பது மில்லியன் ரூபாவும், மூலதன செலவுக்காக நூற்றி முப்பத்தி மூன்று மில்லியன் ரூபாவும், மொத்தமாக இருநூற்றி பதினாறு தசம் ஒன்பது மில் பில்லியன் ரூபா ஒதுக்கப்பட்டுள்ளது. இது கடந்த ஆண்டை விட அறுபத்தி ரெண்டு பில்லியன் அதிகமான இது வரவேற்கத்தக்கது. எனினும் விவசாயம் மற்றும் கால்நடை துறைகளுக்கான ஒதுக்கீடானது கடந்த ஆண்டை விட இருபத்தி இரண்டு புள்ளி ஆறு வீதத்தால் குறைக்கப்பட்டுள்ளது. அத்தோடு இதன் அபிவிருத்திக்கான ஒதுக்கீடு ஐந்து புள்ளி ஏழு ஏழு ஆறு வீதத்தால் குறைக்கப்பட்டுள்ளது. நீர்ப்பாசன திணைக்களத்தினூடான அபிவிருத்திக்கான ஒதுக்கீடானது கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு இருபத்தி ரெண்டு புள்ளி நாலு வீதத்தால் குறைக்கப்பட்டுள்ளது. இக்குறைப்புகள் நாட்டின் அரிசி உற்பத்தியில் தன்னிறைவு காண வேண்டும் என்ற அரசி அரசின் நோக்கத்துக்கு ஏற்புடையதல்ல. அண்மை காலத்தில் இலங்கையில் அரிசி வெளியேற்றம், அரிசி தட்டுப்பாடு ஆகிய முதன்மையான சிக்கல்களாக காணப்படுகின்றன. கேள்விக்கு ஏற்ப நிரம்பல் இல்லாத இடத்து பொருள் வெளியேறும் என்பதை அனைவரும் அறிவர். அரிசியின் நிரம்பல் குறைவாயிருப்பதே அதன் வெளியேற்றத்திற்கு முதன்மையான காரணமாகும். ஒரு காலத்தில் அரிசி ஏற்றுமதி செய்த நாடு இன்று இறக்குமதி செய்ய வேண்டிய நிலை ஏன் ஏற்பட்டது என்பதற்கான மூல காரணத்தை கண்டறிந்து அதை தீர்க்க அரசு முனைய வேண்டும். அரிசி உற்பத்தி குறைவுக்கு வெள்ளம், வறட்சி முதலிய இயற்கை பேரிடர்கள் ஒரு காரணமாக இருந்தாலும் திருகோணமலை மாவட்டத்தை பொறுத்தவரையில் போர்க்காலத்திலே கைவிடப்பட்ட இருநூற்றி ஐந்து சிறு குளங்களும் இருபத்தைந்து அணைக்கட்டுகளும் மீண்டும் நெற்செய்கைக்கு கொண்டு வரப்படாமல் இருப்பதே முதன்மையான காரணியாகும். இவற்றை மீண்டும் நெற்செய்கைக்கு கொண்டு வருவதன் மூலம் ஏறத்தாழ பன்னிரெண்டாயிரம் ஏக்கர் நிலத்தை நெற்செய்கைக்கு கொண்டு வர முடியும். இதன் மூலம் இருபத்தி நாலாயிரம் மெட்ரிக் டன் நெல் உற்பத்தியை அதிகரிக்கவும் முடியும். இவ்வாறு நெல் உற்பத்தியை அதிகரிக்க தடையாக இருப்பவர்கள் முதன்மையானவர்கள் வனத்துறை அதிகாரிகளும் வனவிலங்குத்துறை அதிகாரிகளும் ஆவார்கள். இவர்கள் வேறு ஒரு நாட்டை கைப்பற்றுவதைப் போல விவசாயிகள் நிலங்களை கைப்பற்றி விவசாயம் செய்ய விடாமல் தடுத்து வருகின்றார்கள். இவர்கள் நாட்டின் நெல் உற்பத்தியை பெருக்க வேண்டும் என்ற அரசின் கொள்கைக்கு எதிராக செயற்படுபவர்கள் போல செயற்பட்டு வருகின்றார்கள். இவ்விடயத்தில் அமைச்சர் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். திருகோணமலை மாவட்டத்தில் உள்ள வெருகல் பிரதேச செயலாளர் பிரிவில் பரப் பிரதேச செயலாளர் பிரிவின் பரப்பளவு முப்பத்தி ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஏக்கர் ஆகும். இதில் வனவிலங்குத்துறை இருபத்தி ஐயாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு ஏக்கர் நிலத்தை தமக்குரியதெனவும் வனத்துறையினர் பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு ஏக்கர் நிலத்தை தமக்குரியதெனவும் சொந்தம் கொண்டாடி வருகின்றார்கள். மொத்தம் முப்பத்தி ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஏக்கர் பரப்புள்ள நிலத்தை கொண்ட வெருகல் பிரதேச செயலாளர் பிரிவின் எப்படி முப்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி நாற்பத்தி எட்டு ஏக்கர் நிலத்தை கைப்பற்றினார்கள். இப்படியான திறமை இந்த நாட்டில் உள்ள வனத்துறைக்கும் விலங்குத்துறைக்கும் தான் இருக்கின்றது என்று மக்கள் கேலியாக பேசிக்கொள்வதை காண முடிகின்றது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள குச்சவெளி பிரதேச பிரிவில் இருபத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி முப்பது ஏக்கர் நிலத்தை வனத்துறை கையகப்படுத்தி வைத்துள்ளது. மேலும் இருபத்தி எட்டாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ரெண்டு ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்த முனைகின்றது. வனவிலங்குத்துறை ஏழாயிரத்தி முன்னூற்றி முப்பது ஏக்கர் நிலத்தை கைப்பற்றி வைத்துள்ளது. தொல்பொருள் துறை ஆயிரத்தி எண்பத்தி ஏழு ஏக்கர் நிலத்தை கைப்பற்றி வைத்துள்ளது. புத்த பிக்குகள் பூஜா பூமி பூஜா கிராண்ட் என்ற பெயரில் மூவாயிரத்தி எண்ணூற்றி இருபது ஏக்கர் நிலத்தை கைப்பற்றி கையகப்படுத்தியுள்ளார்கள். இதன் மூலம் ஆயிரத்தி எட்டு தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சாம் ஆண்டுக்கு முன்பு மக்கள் விவசாயம் செய்த எழுபதனாயிரத்தி முப்பத்தி ஒன்பது ஏக்கர் நிலம் நெல்லில் உற்பத்தி செய்யாமல் தடுக்கப்பட்டுள்ளது. இதனால் ஒரு ஒரு போகத்தில் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் மெட்ரிக் டன் உற்பத்தி குறைகின்றது, நெல் உற்பத்தி குறைகின்றது. மேலும் யானோயா என்ற குச்சவெளி பிரதேச பிரிவில் உள்ளடங்கும் திரியா கிராமத்தின் ஊடாக பாய்ந்து கடலில் கலக்கின்றது. இந்த ஆற்றுக்கு குறுக்கே அணை கட்டி நீரை தேக்கி விவசாயத்திற்கு பயன்படுத்தி வருகின்றது நல்ல ஒரு விடயம். எனினும் யானோயாற்றின் நீரானது அணைக்கட்டிலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பதவி சிறுவர பிரதேச செயலாளர் பிரிவில் அடங்குகின்ற குளங்களுக்கு கொண்டு செல்லப்படுகின்றது. அதே அளவு தூரம் உள்ள கோமரங்கடவல பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள குளங்களுக்கும் கொண்டு செல்லப்படுகிறது. ஆனால் ஜானோயா ஆற்றின் கரையிலே அமைந்துள்ள நீலப்பணிக்கன் குளத்திற்கு அந்த நீரை வழங்குவதில்லை. இது ஒரு மாற்றான் தாய் மனப்பான்மைக்கு காண்பிக்கும் செயற்பாடாகும். யானோயா நீரை நீலப்பணிக்கன் குளத்திற்கு வழங்குவதன் மூலம் ஐயாயிரம் ஏக்கர் நிலத்தை இருபோக செய்கை கொண்டு வர முடியும். அதன் மூலம் பத்தாயிரம் மெட்ரிக் டன் நெல் நெல் உற்பத்தியையும் பெருக்க முடியும். அதேபோல மூதூர் மூதூர் பிரதேச பிரிவில் உள்ள பெருநீர்ப்பாசன குளங் திணைக்களத்துக்கு சொந்தமான கங்குவேலி குளம், மேங்காமங்குளம், பெரியவழி குளம், கிளிவெட்டி குளம், கிரான் குளம் முதலிய குளங்கள் தமிழ் தனிநபர்களால் அத்துமீறி பிடிக்கப்பட்டு வருகின்றன. நீர்ப்பாசன திணைக்களம் இக்குளங்களை முறையாக முறையாக பராமரிப்பதோ அல்ல அந்த குளத்தை அத்துமீறி கையகப்படுத்துபவர்களை தடுப்பதோ நடவடிக்கை எடுப்பதாக தெரியவில்லை. இக்குளங்களை நீர்ப்பாசனத்துக்கு கொண்டு வருவதன் மூலம் கைவிடப்பட்ட மூவாயிரம் ஏக்கர் நிலத்தை மீண்டும் நெற்செய்கை கொண்டு வரலாம் என்பதோடு இதன் மூலம் ஆண்டுக்கு ஆறாயிரம் மெட்ரிக் டன் நெல்லையும் உற்பத்தி செய்ய முடியும். மாண்புமிகு ranil wickremesinghe அவர்களது ஆட்சி காலத்தின் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு முன்னர் நெற்செய்கைக்கு பயன்படுத்திய நிலங்களை நெற்செய்கைக்கு விடும்படி ஒரு அரசாணை பிறப்பிக்கப்பட்டது. எனினும் அந்த ஆணை இதுவரையில் செயல்படுத்தப்படவில்லை. ஆசாரி விடை கொடுத்தாலும் பூசாரி விடை கொடுக்க மாட்டார் என்ற அடிப்படையில் அரசாங்கம் முடிவு செய்தாலும் அதிகாரிகள் அதனை செயற்படுத்துவதாக இல்லை. இதன் மூலம் இவர்கள் நாட்டின் நெல் உற்பத்தியை அதிகரிக்க விடாமல் தடுத்து அரசாங்கத்துக்கு நெருக்கடி ஏற்படுத்துகிறார்களோ என்று எண்ண தோன்றுகின்றது. இதை அமைச்சர் தன்னுடைய கவனத்திலே கொள்ள வேண்டும். அதேபோல தொல்பொருள் துறையும் மக்கள் விவசாயம் செய்த நிலங்களை எல்லைக்கல்லை போட்டு தடுத்து பிடித்து வைத்துக் கொண்டு அதனுள் தொல்பொருள் சின்னங்கள் கண்டுபிடிக்க முடியாமலும் அதேவேளை அவர்களை மக்களை விவசாயம் செய்ய விடாமலும் தடுத்து வருகின்றார்கள். எடுத்துக்காட்டாக திரியா கிராமத்தில் உள்ள ஏறத்தாழ ஆயிரம் ஏக்கர் நிலத்தினை கையகப்படுத்தி எல்லைக்கற்கள் போட்டு மூன்று நான்கு ஆண்டுகளாக பிடித்து வைத்துள்ளார்கள். எனினும் அப்பகுதிகளில் எவ்வித தொல்பொருள் சின்னங்களையும் அவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை என்பது என்பதுடன் அந்த நிலத்தை மீள மக்களுக்கு கொடுக்கவும் விருப்பமின்றி இருக்கின்றார்கள். இதனால் நெல் உற்பத்தி கடுமையாக பாதிக்கப்படுகின்றது. முடிவாக திருகோணமலை மாவட்டத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சாம் ஆண்டுக்கு முன்பு விவசாயம் செய்த ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி எழுநூற்றி பத்து ஏக்கர் நிலத்தை வனத்துறையினரும் ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி அறுநூற்றி பத்தொன்பது ஏக்கர் நிலத்தை வனத்துறையினரும் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ஏக்கர் நிலத்தை தொல்பொருள் துறையினரும்
ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩි දෙකක කාලයක් තිබෙන්නේ ඔබතුමාට.
மூவாயிரத்தி எண்ணூற்றி இருபது ஏக்கர் நிலத்தை பூஜா கூட பூஜாமி என்ற பூஜா பூமி என்ற பெயரில் புத்தபிக்குமாறும் ஆக மக்கள் விவசாயம் செய்த ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி எட்டு ஏக்கர் நிலத்தை விவசாயம் செய்ய விடாமல் தடுத்து வருகின்றார்கள். இதன் மூலம் ஒரு போகத்தில் மட்டும் ஏழு ஏறத்தாழ ஐந்து லட்சம் மெட்ரிக் டன் நெல் உற்பத்தி இல்லாமல் போகின்றது. இதை அமைச்சர் கருத்தில் கொண்டு செயல்பட வேண்டும். நாட்டிலே அரிசி விலை அதிகரிக்கும் பொழுது அரசுக்கு மக்கள் மேல் அரசுக்கு மக்கள் செல்வாக்கு குறையும். அதனால் அரசு தன்னைத்தானே காத்துக்கொள்ள வேண்டுமெனில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்தாம் ஆண்டுக்கு முன்பு மக்கள் விவசாயம் செய்த காணிகளை விடுவித்து நெல் உற்பத்தியை பெருக்க முன்வர வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றேன். மேலும் வெருகல் பிரதேச பிரிவில் முதன்மையான சிக்கலாக மேய்ச்சல் தரை பிரச்சினை காணப்படுகின்றது. வனவிலங்கு துறையானது மக்கள் க மரபு வழியாக கால் பயன்படுத்தி வந்த அங்கோடை, மாவிலாறு உள்ளிட்ட பகுதிகளில் மேய்ச்சல் தரைகளை பிடித்து வைத்துக் கொண்டு இந்த இடத்திலே காட்டு விலங்குகள் மட்டும் மேயலாம், வீட்டு விலங்குகள் மேய முடியாது என்று தடுத்து வருகின்றது. ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டிலே அறுநூறு கால்நடை வளர்ப்பாளர்களும் இருபத்தெட்டாயிரம் கால்நடைகளும் காணப்பட்ட இடத்திலே போதிய உணவின்மையாலும் நோயினாலும் பாதிக்கப்பட்டு சில ஆயிரம் கால்நடைகளும் இறந்து போயுள்ளன. இப்பொழுது பதினையாயிரத்தி இருநூறு கால்நடைகள் மட்டுமே எஞ்சியுள்ளன. கால்நடைகளினுடைய இழப்புக்கும் கால்நடை வளர்ப்பாளர்களின் பொருளாதார இழப்பிற்கும் பொறுப்பு கூறுவது யார்? இத்தகைய சிக்கலை திருகோணமலை மாவட்டத்தில் உள்ள தம்பலகாமம், கிண்ணியா, குச்சவெளி, மொரவ முதலிய பிரதேச செயலக பிரிவுகளிலும் உள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே கமத்தொழில், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் மேற்கூறிய விடயங்களை கவனத்தில் எடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு முன்பு மக்கள் விவசாயம் செய்த செய்த நிலங்களையும்
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබගේ කාලය අවසන්.
கால்நடைகளுக்கு மேய்ச்சல் தரையையும் விரைவாக விடுவித்து நீர்ப்பாசன திட்டங்களை சீர் செய்து நாட்டின் நெல் உற்பத்தியையும் கால்நடைகளின் வளத்தையும் பெருக்க ஆவண செய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.